Mahinda Rajapaksa தன்னுடைய கடைசி ஆசையை இப்போது வெளிப்படுத்தி இருக்கின்றார். குறிப்பாக ஒரே சிங்க கொடியின் கீழ் இலங்கை முழுவதும் ஆட்சி செய்யப்பட வேண்டும், ஒரு அடி நிலம் கூட விடுவிக்கப்படக்கூடாது அல்லது ஒரு அடி நிலம் கூட விட்டு வைக்க கூடாது என்ற அடிப்படையில் இப்போது Mahinda Rajapaksa தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். தான் இறந்த பின்னும் இது நடைபெற வேண்டும் என்பதையும் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது கனடா இலங்கை அரசுக்கும் ராஜபக்சக்களுக்கும் கடும் எச்சரிக்கையை கொடுத்திருக்கின்றது. குறிப்பாக கனடா அரசும் கனடாவிலே இருக்கின்ற பிரம்டன் நகர மேயர் ஒருவரும் குறிப்பிட்ட செய்திகளின்படி இலங்கைக்கு எதிராக அதுவும் தமிழர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதிகள் சார்ந்து ஏதாவது ஒரு நாடு திட்டங்களை முன்னெடுத்தால் முழு ஆதரவையும் வழங்க தயார் என்பதையும் இப்போது கனடா தெரிவித்திருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதும் சவேந்திர சில்வா இப்போது கண்ணீர் மல்க ஒரு விடயத்தை தெரிவித்திருக்கின்றார். இந்த அமெரிக்கா மற்றும் பிரித்தானியாவுடைய தடைகளால் எங்களுக்கு நாட்டை விட்டு வெளியேற முடியாமல் இருக்கின்றது, தெற்காசியாவுக்குள்ளே கூட பயணிக்க முடியாத நிலை ஏற்பட்டிருக்கின்றது, எங்களை இந்த ஒவ்வொரு அரசாங்கங்களும் கைவிட்டிருக்கின்றது என்ற அடிப்படையிலே சவேந்திர சில்வாவும் கண்ணீர் மல்க தன்னுடைய கருத்தை முன்வைத்திருக்கின்றார். இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்கும் வணக்கம். நேற்றைய தினம் May பதினெட்டு mullivaikkal நினைவேந்தல் தினம். அதாவது இறுதி யுத்தத்திலே உயிரிழந்த மக்களுக்காக கண்ணீரோடு சர்வதேச நாடுகளிலும் சரி எங்களுடைய பகுதியிலும் சரி கண்ணீரோடு இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் நேற்று கடைபிடிக்கப்பட்டிருந்தது. மிக உணர்வெழுச்சியோடு இந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் கடைபிடிக்கப்பட்டிருந்தது. நேற்றைய தினம் mullivaikkal முற்றத்திலே இதுவரை காலமும் குவியாத மக்கள், அதாவது இதுவரை காலமும் இடம்பெற்ற mullivaikkal நினைவேந்தல்களை கலந்து கொள்ளாததை விட அதிகமான மக்கள் இந்த mullivaikkal நினைவேந்தல் நிகழ்வுகளில் கலந்து கொண்டிருந்தார்கள். வெளிநாடுகளிலிருந்தும் பலர் கலந்து கொண்டிருந்த விடயங்கள் தெரிந்த ஒரு விடயம்தான். எனவே அப்படி இருக்கின்ற போதுதான் சர்வதேச நாடுகள் என்று பார்க்கின்ற போது தமிழ்நாட்டிலே இடம்பெற்றிருந்தது நினைவேந்தல் நிகழ்வுகள். குறிப்பாக சீமான் தலைமையிலே ஏனைய தமிழ் தேசிய அமைப்புகள் தலைமையில் எல்லாம் இந்த இந்த நினைவேந்தல்கள் mullivaikkal நினைவேந்தல் நிகழ்வுகள் கடைபிடிக்கப்பட்டிருந்தது. அதற்கு அடுத்தபடியாக வேறு நாடு என்று பார்க்கின்ற போது இந்த கனடாவிலே மிக மிக விமர்சையாக, அதாவது மிக மிக உணர்வெழுச்சியோடு இந்த mullivaikkal நினைவேந்தல் நிகழ்வுகள் இடம்பெற்றிருக்கின்றது. அதோடு பிரித்தானியா போன்ற நாடுகள், பிரான்ஸ், அதே போன்று ஜெர்மன் போன்ற பல நாடுகளிலும் இந்த mullivaikkal நினைவேந்தல் நிகழ்வுகள் இலங்கையை தவிர்த்து, அதாவது ஈழத்தை தவிர்த்து கடைபிடிக்கப்பட்டிருப்பது எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். எனவே மிக மிக ஆறாத வடுக்களோடு மக்கள் உயிர் நீத்த தங்களுடைய உறவுகளுக்காக அவர்களை நினைவேந்திய நாள் தான் நினைவேந்தல் இந்த May பதினெட்டு mullivaikkal நினைவேந்தல். ஆனால் இதனை தென்னிலங்கையிலே குறிப்பாக சிங்கள மக்கள் மத்தியிலே ஒரு சில இனவாத அரசியல்வாதிகள் இதனை புலிகளை நினைவு கூறுகின்றார்கள் என்ற அடிப்படையிலே பரப்பி வருகின்றார்கள். குறிப்பாக இந்த சரத் வீரசேகர போன்றவர்கள் இந்த கருத்துக்களை திணித்து வருகின்றார்கள். அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது Mahinda Rajapaksa ஒரு கருத்தொன்றை தெரிவித்திருக்கின்றார். அதாவது இந்த வெற்றி நாள் இன்றைய தினம் அவர்கள், அதாவது இந்த இராணுவத்தினரையும் அப்போது இலங்கை அரசாங்கத்தையும் பொறுத்தவரையிலே பத்தொன்பதாம் திகதி என்பது யுத்த வெற்றி நாள். இதனை அவர்கள் தேசிய வீரர்கள் தினம் என்று சொல்லிக்கொண்டு மிக விமர்சையாக மிக பேரெழுச்சியோடு அவர்கள் மிக மகிழ்ச்சியோடு கொண்டாடுகின்ற ஒரு நாளாக இருக்கின்ற போதுதான் இன்றைய தினம் அந்த ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் Mahinda Rajapaksa மிக முக்கியமான அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார். Mahinda Rajapaksa அறிக்கையிலே குறிப்பிட்ட விடயம் என்னவென்று பார்க்கின்ற போது, தன் தான் இறந்த பின்பும், அதாவது தான் இப்போது உயிரோடு இருக்கின்றதிலே இலங்கை ஒரே சிங்க கொடியின் கீழே ஆட்சி செய்யப்படுகின்றது, ஒற்றையாட்சி நாடாக இருக்கின்றது. எனவே தான் இறந்த பின்பும் இலங்கையானது ஒரு சிங்க கொடியின் கீழ் ஒற்றையாட்சி நாடாக ஒரு நிலம் கூட விடுபடாமல், அதிலும் ஒரு அடி நிலங்கள் கூட விடுபடாமல் எல்லாமே இலங்கையினுடைய அரசியலமைப்புக்கு உட்பட்டதாக, அதுவும் இலங்கை அதாவது சிங்க கொடியின் கீழே ஆட்சி செய்யப்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது Mahinda Rajapaksa தெரிவித்திருக்கின்றார். அது மாத்திரமல்லாமல் இந்த இலங்கை அதாவது விடுதலை புலிகள் என்ற மிக பயங்கரவாத தீவிரவாத தீவிரவாத அமைப்பை அழித்தொழித்த பெருமையோடு இந்த பதினாறாவது ஆண்டு நிறைவை நாங்கள் கொண்டாடுகிறோம் என்ற அடிப்படையிலே அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இதில் கவனிக்கத்தக்க வேண்டிய விடயம், வடக்கு கிழக்கு குறிப்பாக தமிழ் மக்கள் மத்தியிலே இது இது ஒரு ஆறாத வலி நிறைந்த ஒரு நாள். குறிப்பாக இரண்டாயிரத்தி இந்த இரண்டாயிரத்தி ஒன்பது இடம்பெற்ற அதுவும் இந்த யுத்தத்தின் காரணமாக ஒவ்வொரு வருடமும் May பதினெட்டு என்பது தமிழர்களுடைய ஆறாத வலி நிறைந்த நாளாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆனால் சிங்கள மக்களை பொறுத்தவரை, குறிப்பாக சிங்கள அரசை பொறுத்தவரையிலே இந்த இரண்டு இந்த பத்தொன்பதாம் திகதியை மிக பெரும் எழுச்சியான நாளாக கடைபிடிக்கின்றார்களே ஒழிய அவர்களுடைய கணிப்பின்படி ஒன்பதினாயிரம் தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்று இலங்கை அரசாங்கம் சொல்கின்றது, ஐநா சொல்கின்றது எழுபதினாயிரம் வரையிலே என்று. அதோடு தமிழர்கள் குறிப்பாக முன்னாள் மன்னார் மறை மாவட்டத்தினுடைய ஆயராக இருந்த ராயப்பு ஜோசப் ஆண்டகை குறிப்பிடுவதன்படி பார்க்கின்ற போது ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம். எனவே தமிழர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பது தெரிந்த ஒரு விடயம்தான். அதை மறைக்கின்ற நீங்களே ஒன்பதினாயிரம் பேர் என்று சொல்கின்றீர்கள். எனவே தமிழர்களுக்காக, அதாவது கொல்லப்பட்டவர்களுக்கான நினைவேந்தல் நாளை அவர்கள் செய்யவில்லை. மாறாக அவர்கள் தங்களுடைய வெற்றி நாளை மாத்திரம்தான் வெகு விமர்சையாக தமிழர்களுடைய மனம் புண்படும்படியும் பல காலமாகவே செய்து வருகின்றார்கள். அது இந்த முறையும் இடம்பெற இருக்கின்றது. இதிலே இலங்கையிலே இரண்டு நிலை எப்போதும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றது. தமிழர்களுடைய பலிகள் அங்கே வெற்றி நாளாகவும், அவர்களுடைய வெற்றி நாள் தமிழர்களுக்கு வலி நிறைந்த நாளாகவும் தொடர்ச்சியாகவே இடம்பெற்று வருவது இது அத்தை பல விடயங்களிலே இடம்பெற்று வருகின்ற ஒன்றாகவே தான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் இன்றைய தினமும் அவர்களுடைய வெற்றி நாள் கொண்டாட்டங்களுக்காக இப்போது Mahinda Rajapaksa இப்படியான ஒரு அறிக்கை ஒன்றை வெளிப்படுத்தி இருக்கின்றார். அதோடு இந்த பிரம்டன் நகரத்திலே, கனடாவினுடைய பிரம்டன் நகரத்திலே இந்த நினைவு தூவி, அதுவும் தமிழீழ வரைபடத்தோடு வெளியிடப்பட்ட அந்த நினைவு தூவி திறப்பை அவர் கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். இதானது இந்த விடயமானது இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முற்பட்ட பயங்கரவாதத்தினுடைய நிழல் நாட்களுக்கு தன்னை ஞாபகப்படுத்துகின்றது என்ற அடிப்படையிலே Mahinda Rajapaksa தெரிவித்திருக்கின்றார். அத்தோடு இரண்டாயிரத்தி ஒன்பது கால பகுதியிலே இறுதி யுத்தத்தின் போது இனப்படுகொலை இடம்பெறவும் இல்லை, மனித உரிமைகள் மீறல்களும் இடம்பெறவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் Mahinda Rajapaksa. எனவே இந்த பிரம்டன் நகர மேயரும் சரி, அதோடு கனடாவும் சரி, இந்த விடயத்தை, அதாவது இனவாதிகளுக்கும் இந்த விடுதலை புலிகளுக்கும் ஆதரவாகவே செயற்படுகின்றார்கள் என்ற அடிப்படையிலே அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. மாறாக இலங்கை அரசாங்கம் இனப்படுகொலை செய்யவில்லை என்பதற்கு மிக முக்கியமான சான்று இங்கிருக்கின்ற தமிழர்கள் தான் என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே தங்களுடைய இராணுவம் தான் இந்த அத்தனை விடயத்தையும், அதாவது இங்கிருந்த பிளவுகளை எல்லாம் இல்லாமல் ஒழித்து, அதோடு இங்கிருந்த தீவிரவாத அமைப்பையும் இல்லாமல் ஒழித்து, உலக நாடுகளை அஞ்சிக் கொண்டிருந்த ஒரு தீவிரவாத அமைப்பை இல்லாமல் ஒழித்து ஒரே நாடு என்ற ஒரு நிலையை கொண்டு வந்தது தங்களுடைய இராணுவ வீரர்கள் தான், தாங்கள் தான் என்பதையும் Mahinda Rajapaksa சுட்டிக்காட்டியிருக்கின்றார். எனவே பிரம்டன் நகர மேயருக்கும் ஒரு அடி கொடுத்திருக்கின்றார், கனடாவையும் கொஞ்சம் எச்சரிப்பது போன்றே அமைந்திருக்கின்றது. அத்தோடு நாமல் ராஜபக்சவும் இந்த பிரம்டன் நகர மேயருடைய கருத்துக்கு கடுமையான எதிர்வினை ஆற்றி வருகின்றார். குறிப்பாக அங்கே திறந்து வைக்கப்பட்ட நினைவு தூவி சார்ந்து கடுமையான எதிர்வினை ஆற்றி வருகின்றார் என்பது மிக முக்கியமான விடயம். அப்படி இருக்கின்ற போதும் கனடா அரசாங்கம், இந்த கனடாவுடைய பிரதமராக இருக்கின்ற ஹானி அவர்கள் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இலங்கை இலங்கையிலே தமிழர்களுக்கு எதிராக இடம்பெற்ற இந்த மனிதகுலத்திற்கு எதிரான மிக மோசமான நிகழ்வுகள் சார்ந்து ஏதாவது ஒரு சர்வதேச நாடு இந்த விடயம் சார்ந்து முன்னெடுப்புகளை அல்லது இலங்கையை பொறுப்பு கூறலுக்கு உட்படுத்துவதற்கு தயாராகமாக இருந்தால் கனடா முற்றுமுழுதான ஆதரவையும் வழங்க தயாராக இருக்கின்றது, தமிழர்களுக்காக நாங்கள் இருக்கின்றோம் என்ற அடிப்படையில் அவர்கள் தங்களுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். இதே விடயத்தை தான் கன்சர்வேட்டிவ் கட்சி, அதாவது எதிர்க்கட்சியினுடைய தலைவராக இருக்கின்ற பியர் பொலிவியர் அவர்களும் இந்த விடயத்தை இந்த விடயத்தை தான் தெரிவித்திருக்கின்றார். அதாவது தமிழர்களுக்காக நாங்கள் இருக்கின்றோம் என்ற துணைப்பொருளில். அப்படி இருக்கின்ற போது அந்த பிரம்டன் நகர மேயர் ஒரு விடயத்தை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இலங்கையிலே இனப்படுகொலை இடம்பெற்றது என்பது உண்மைதான், அத்தோடு இலங்கையை நாங்கள் இந்த பொறுப்பு கூறலுக்கு உட்படுத்தி ஆவோம் என்பதை சொன்னது மாத்திரமல்லாமல் ராஜபக்சக்கள் இப்போது இந்த விடயம் சார்ந்து பெரிதாக இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள், அறிக்கைகளை வெளியிட ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த விடயமே அவர்கள் கோபப்படுகின்றார்கள். இந்த இந்த நினைவு தூவி திறக்கப்பட்டதற்கு இந்த விடயமே அவர்கள் இனப்படுகொலை செய்தவர்கள் என்பதை ஆதாரமாக காட்டுகின்றது. இனப்படுகொலையாளிகள் கொந்தளிக்க ஆரம்பித்திருக்கின்றார்கள் என்ற அடிப்படையில் அவருடைய கருத்தையும் தெரிவித்திருக்கின்றார். அதோடு இந்த இங்கிலாந்து, அதாவது லண்டனிலும் இந்த உணர்வெழுச்சியோடு மா இந்த உயிரிழந்த உறவுகளுக்காக நினைவேந்தல்கள் இடம்பெற்றிருந்தது. கொழும்பிலே கூட உயிரிழந்த உறவுகளுக்காக நினைவேந்தல்கள் இடம்பெறுகின்ற போது ஒரு சில ஒரு சில குழப்பங்கள் இடம்பெற்றிருந்தாலும் அந்த நினைவேந்தல் நிகழ்வுகள் நடந்து முடிந்திருந்தது எல்லோருக்கும் தெரியும் தான். இந்த வருடம் இடம்பெற்ற நினைவேந்தல் நிகழ்வுகள் எந்த இடத்திலும் ஒரு பெரிய அளவிலே தடைகள் அல்லது தடைகளே இல்லை என்று தான் சொல்ல வேண்டும். அல்லது இதற்கு முன்னர் என்று பார்க்கின்ற போது சிஐடி புகைப்படங்களை எடுத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் எந்த ஒரு சிஐடியை கூட, அதாவது இந்த சிஐடியை சார்ந்தவர்கள், போலீஸை சார்ந்தவர்கள் தடை விதிப்பதெல்லாம் இந்த முறை இடம்பெறவில்லை என்பது ஒரு மிக முக்கியமான விடயமாக இருந்தாலும் தென்னிலங்கையை பொறுத்தவரையிலே இங்கே இடம்பெறுகின்ற நிலை நினைவேந்தல் நிகழ்வுகளை அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். அதுவும் ஒரு சிலர் அதாவது புலிகளை நினைவு கூறுகின்றார்கள் என்ற அடிப்படையில் நேற்றைய தினம் கூட இந்த mullivaikkal நினைவு முற்றத்திலே சிங்கள ஊடகவியலாளர்கள் பலர் கலந்து கொண்டிருந்தார்கள். அதிலும் ஒரு பெண் ஊடகவியலாளரை காண கிடைத்திருந்தது. அவரை அவரை பற்றி கேட்கின்ற போது முதல் நாளே அந்த இடத்துக்கு வந்ததாகவும் முதல் நாளிலிருந்து அவர் இருப்பதாகவும் தெரிய வந்திருக்கிறது. மக்களுடைய வலிகளை புகைப்படமாக்கி தென்னிலங்கைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதில் ஒரு நோக்கத்தோடு அவர் பயணிப்பதாகவும் சொல்லப்பட்டது. எனவே இதிலே முற்போக்கான சிந்தனையுடைய பல சிங்கள மக்கள் இதை புரிந்து கொள்கின்றார்கள். இங்கே உயிரிழந்த தமிழர்களுக்காக, தமிழ் மக்களுக்காக, பொதுமக்களுக்காக நினைவேந்தல் இடம்பெறுகின்றது என்பதை. ஆனால் அரசியல்வாதிகள் இதை தெரிந்து கொண்டும், இது அவர்களுக்கு தெரியும், தெரிந்து கொண்டும் புலிகள் என்ற பூச்சாண்டியை காட்டி சிங்கள மக்களை இப்போது வெறுப்பேற்றுகின்ற, தமிழர்கள் மீதான வெறுப்பை காட்டுகின்ற நிலைக்கு தள்ளுகின்ற தன்மையும் காணப்படுகின்றது. அதன் ஒரு அங்கமாகத்தான் இப்போது சஜித் பிரேமதாசவும் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த சஜித் பிரேமதாசவை பற்றி பேசுகின்ற போது தமிழரசு கட்சியை பார்த்து சிரிக்க வேண்டும் போல் இருக்கின்றது என்றால் அவர்கள் தான் கண்ணை மூடிக்கொண்டு ஆதரவு கொடுப்பார்கள். எனவே சஜித் பிரேமதாச குறிப்பிட்டிருக்கின்றார், விடுதலை புலிகள், மிக கொடூரமான விடுதலை புலிகள் அமைப்பை அழித்தொழித்த தேசிய இராணுவ வீரர்கள் நிகழ்வை மிக மிக விமர்சையாக நாங்கள் கொண்டாட வேண்டும் என்ற, இன்றைய தினம் கொண்டாட வேண்டும் என்ற அடிப்படையிலே இப்போது அவரும் தன்னுடைய கருத்தை தெரிவித்திருக்கின்றார். ஆனால் அதே சஜித் பிரேமதாசவுக்கு தமிழருடைய வாக்குகள் இந்த இந்த தேர்தலிலே கூட விழுந்திருந்தது. அவர் ஒரு வார்த்தை கூட சொல்லவில்லை. உயிரிழந்த தமிழர்களுக்கு எங்களுடைய அனுதாபங்களை தெரிவிக்கின்றோம் என்று அவர் ஒரு வார்த்தை கூட தெரிவிக்கவில்லை என்பது மிக முக்கியமான விடயம். அடுத்த தேர்தலிலும் தமிழரசு கட்சி அவர்களுக்கு ஆதரவை வழங்கினால் சிறப்பாகவே தான் இருக்கும் என்பது தமிழர்களுடைய எண்ணமாகவும் இருக்கின்றது. எனவே இப்படியாக தமிழர்களுக்கு இருக்கின்ற வலி அங்கே வெற்றி நாளாகவும், அங்கு அங்கே இருக்கின்ற வெற்றி நாள் தமிழர்களுக்கு வலி நிறைந்த நாளாகவும் தொடர்ச்சியாகவே நகர்ந்து வருகின்றது என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக அமைந்திருக்கிறது. அப்படி இருக்கின்ற போதுதான் இப்போது சவேந்திர சில்வா, முன்னாள் இராணுவ தளபதி, இராணுவ முப்படைகளின் பிரதானி, முன்னாள் முப்படைகளின் பிரதானியாக இருந்த சவேந்திர சில்வா, அத்தோடு யுத்தம் இடம்பெறுகின்ற காலப்பகுதியிலே ஐம்பத்தி எட்டாவது படைப்பிரிவு, குறிப்பாக வடக்கிலே மிக முக்கியமான படைப்பிரிவாக இருந்த ஐம்பத்தி எட்டாவது படைப்பிரிவினுடைய தலைமை அதிகாரியாக இருந்த சவேந்திர சில்வாவுக்கு இந்த பிரிட்டன் மற்றும் அமெரிக்கா, கனடா போன்ற நாடுகள் தடைகளை விதித்திருந்தது. இன்றைய தினம் அவர் தான் வாய் திறந்திருக்கின்றார். அதாவது தேசிய தேசிய வீரர்கள் நாளிலே, அவர்களுக்கு கொண்டாட்ட நாளிலே வாய் திறந்திருக்கின்றார். எனவே இந்த தேசிய வீரர் நாளிலே தேசிய வீரர்களை நினைவு கூற வேண்டும் என்ற அடிப்படையிலே சொன்னது மாத்திரமல்லாமல், இப்போதைய அரசாங்கமும் சரி, இதற்கு முன்னே இருந்த அரசாங்கங்களும் சரி, இந்த இராணுவ வீரர்களை கைவிட்டு விட்டது. அதாவது எங்களை கைவிட்டு விட்டார்கள். இந்த யுத்தத்தை முன்னின்று நடத்திய இராணுவ தளபதிகளை கைவிட்டு விட்டார்கள். எனவே ஒவ்வொரு நாடுகளும் எங்களுக்கு தடை விதித்திருக்கின்றது. அமெரிக்கா போன்ற நாடுகள் எங்களுக்கு தடை விதித்திருக்கின்றது, பிரித்தானியா தடை விதித்திருக்கின்றது. எனவே எங்களால் தெற்காசியாவுக்குள்ளே கூட பயணிக்க முடியாமல் முடியாத நிலை இருக்கின்றது. எங்கள் குடும்பங்களோடு பயணிக்க முடியாத நிலை இருக்கின்றது. நாட்டிற்குள்ளே முடங்கி கிடக்கின்றோம். எனவே எங்களை இந்த அரசாங்கமும் சரி, இதற்கு முன்னர் இருந்த அரசாங்கங்களும் சரி, எங்களை, அதாவது இராணுவ வீரர்களையும் இராணுவ தளபதிகளையும் கைவிட்டு விட்டார்கள் என்ற அடிப்படையிலே கவலை தோய்ந்த விதமாக தன்னுடைய பதிவை அவரும், அதாவது ஒரு தென்னிலங்கை ஊடகம் ஒன்றுக்கு தன்னுடைய கருத்தை செவ்வி ஒன்றை வழங்கி இருக்கின்றார் சவேந்திர சில்வா. அதே போன்று இப்போது இலங்கைக்கு எதிராக பொறுப்பு கூறல் என்ற விடயத்திலே இப்போது தீவிர நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கனடா குறிப்பிட்டிருக்கின்றது. அதோடு இங்கிலாந்தும் இது சார்ந்து இப்போது பேச ஆரம்பித்திருக்கின்றார்கள். இலங்கைக்கு அதுவும் பொறுப்பு கூறல் என்ற விடயத்திலே தீவிர நடவடிக்கை, பொறுப்பு கூற செய்வோம் என்ற அடிப்படையிலே இப்போது அவர்கள் கருத்து தெரிவிக்கின்ற போதுதான் இலங்கையிலே ஒரு மனித உரிமைகள் மீறல்கள் கூட யுத்தத்திலே இடம்பெறவில்லை என்பதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார்கள். இந்த ராஜபக்ச தரப்பு என்பதும் மிக மிக முக்கியமான விடயமாக அமைந்திருக்கின்றது. இதே போன்று இன்னும் பல தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும் தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு. இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.